மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். தருமபுரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாமக சார்பில் களமிறங்கியுள்ள முனைவர் சௌமியா அன்புமணி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இதற்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி.கே. மணி ஆகியோருடன் சென்ற சௌமியா அன்புமணிக்கு தொப்பூர் சுங்கச்சாவடி அருகே பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் திரண்டு செண்டை மேளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆரவார முழக்கங்களுடன் சௌமியா அன்புமணியை கட்சியினர் ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். குமாரசாமிப்பேட்டையில் உள்ள அரச மரத்தடி பிள்ளையார் கோவிலில் வழிபட்ட அவருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கட்சி கரையுடன் கூடிய துண்டை அணிவித்தார். பின்னர் கூடியிருந்தவர்களுக்கு சௌமியா அன்புமணி இனிப்பு வழங்கினார். பின்னர் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்ற அவர் ஆட்சியர் சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்.